மிக மிக குறைந்த விலையில் அடர் தீவனம் முயல்களுக்கு அனைத்து சத்துக்களும் உள்ளது போல் நீங்கள் தயாரித்து கொடுக்க விரும்புகிறீங்களா? அப்போது உங்களுக்கான வீடியோ தாங்க இது. வந்து கலப்பு தீவனம் தயாரிக்கிறது பார்ட் ஒன்று. நல்லா புட்டு பதத்தில் வந்து இது வந்து நான் வந்து கலரி வச்சுருக்கோம். இந்த பதத்தில் தான் முயல்களுக்கு தரணும். சரி, எவ்வளோ எவ்வளோ பொருட்கள்லாம் எவ்வளோ எவ்வளோ கலக்கணும்னு நான் போட்டுறேன். இதில் எந்த எங்கே போய் வாங்கினேன்னா சாதாரண மாட்டுத் தீவனம் கடையில் விற்கிறாங்க பாருங்கள், அந்த கடையில் வாங்குகிற பொருள் தாங்க. ஒன்றும் இல்லைங்க, உடச்ச மக்காசோளம் ஒரு முப்பது கிலோ வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் உடச்ச கம்பு ஒரு முப்பது கிலோ, கடல புண்ணாக்கு ஒரு பதிமூணு கிலோ. அதை வாங்கி அதை சிறுவ ரவை பதம் உடச்சி வச்சுங்க. கோதுமை தவிடு, அப்படி கோதுமை தவிடு இல்லைன்னா அரிசி தவிடு தவிடு இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று இருபத்தஞ்சி கிலோ. அதுக்கப்புறம் தாது உப்பு ஒரு ஒன்றரை கிலோ, கல் உப்பு வந்து ஒரு ஐம்பது கிராமு, கல் உப்பு தூள் பண்ணிங்க. இதெல்லாம் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு ட்ரை பதத்தில் தான் இருக்கும். அப்படியே நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுங்க. முயல்களுக்கு தீவனம் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு டப்பாவில் போட்டு ஒரு ஒரே ஒரு அடல்ட் முயலுக்கு மட்டும் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு அடல்ட் முயலுக்கு ஐம்பது கிராம் அளவுக்கு நீங்கள் எடுத்து போட்டு அதில் ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி ஊற்றி நீங்கள் ஊற வச்சிங்கன்னா அது அப்படியே நூறு ரெண்டு மடங்காகி நூறு கிராமாக மாறிடும். இது வந்து உங்ககிட்ட எவ்வளோ முயல் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டு கொடுக்கலாம். இதில் பார்த்தாச்சுன்னா தாதுப்புலாம் கலக்கிறதுனால முயல்களுக்கு தேவையான புரோட்டீன், விட்டமின், மினரல் அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களும் முயலுக்கு கிடைச்சிடும். ஏன்னா நிறைய பேர் பெல்லட் வாங்கி கொடுக்குறாங்க. பெல்லட்டு கொடுக்க முடியாதவங்க இது போல் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம். நான் Guna Rabbit Farm, Uthiramerur, Kanchipuram மாவட்டம்.